நல்ல பெரிய இறாவாக கிடச்சிது. அது சூப்பராக இருக்குது. இது வந்து கிலோ வந்து 420. இதை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். கால் பக்கத்தை
Okay. At least if you donate to around 85% or 90% 95%
எடுத்துகிட்டா வந்துடும். அது பாதி வந்துருச்சா? திரும்ப இந்த பக்கம் போயிட்டு தலை பக்கம்
The rest you can do it individually.
இதோட சேர்த்து எடுக்கணும். தலையில் தான் இது இருக்கும், இது இருக்கும், அழுக்கு இருக்கும். அதை சேர்த்து எடுத்துடணும்.
Okay, the speed
அப்புறம் சென்டரில் இந்த காலோடு சேர்த்து பிரித்தா வந்துடும்.
back.
அவ்வளோதான், ஈஸியாக முடிச்சிடலாம். இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இதில் முக்கியமான என்ன செய்யணும், அப்படியே விட்டுறக்கூடாது.
I will have to send them by.
இந்த சென்டர் இருக்குல்ல நடுவில், இங்கே தான் குடல் இருக்கும். இந்த குடல் ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கும். அது என்ன செய்யணும், லைட்டாக அப்படி கையை வச்சு எடுத்தாலே வந்துடும். ஹார்டாக எடுக்காமல் மெதுவாக அப்படியே உருவினோம்னா அப்படியே க்ளீனாக வந்துடும்.
That is going to 25% by same day.
ஃபுல்லாக அப்படியே வந்துடும். அவ்வளோதான். ஸோ அந்த ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்கு குடல் வந்துச்சுன்னா க்ளீன் அர்த்தம். ஸோ இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இதை எடுத்துடணும்.
So it is.
So இந்த மாதிரி நீங்களே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.